Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியாக பீட்ரூட் ஜூஸ் தான் இன்றைக்கி வந்துட்டு நம்ம வந்து செய்ய போகிறோம். அந்த ஜூஸ் வந்து எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த ஜூஸ் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பீட்ரூட் எடுத்திருக்கேன். அதை மேல் தோல் நல்லா சீவிடுங்க. நல்லா கழுவி மேல் தோலை நல்லா சீவிட்டு நம்ம பொடியை கட் பண்ணி மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துடலாங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம சேர்க்கறதுனால நமக்கு வந்து நம்மளால அரை அரைஞ்சி அரைக்கும் போது நமக்கு நல்லா பேஸ்ட்டாக கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் புதினா இலை வந்து ஒரு நாலஞ்சு இலை வந்து இதோட சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா கூட சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு கேரட் வந்து எடுத்துக்கிறேங்க. அதை பொடியை கட் பண்ணி நல்லா சேர்த்துடலாம். பொடியை கட் பண்ணி நம்ம அரைக்கும் போது நமக்கு நல்லாவே அரைஞ்சி வரும். நல்லா திக்காக நமக்கு ஜூஸ் கிடைக்குங்க. நான் கொஞ்சமாக வந்து தண்ணி விட்டுக்கிறேன். நமக்கு தேவைப்பட்டால் நம்ம அதிகமாக அப்புறமா கூட ஊற்றிக்கலாங்க. இப்போ நான் வந்து அரைச்சி நல்லா எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் இருக்கிற ஜூஸை வந்துட்டு நம்ம கையை விட்டு கூட நல்லா பிழிஞ்சு எடுக்கலாம். நல்லாவே ஜூஸ் வந்து கிடைக்கும். இப்போ நான் வந்து கரண்டி கொடுத்தா ப்ரெஷர் கொடுத்து கரண்டியை விட்டு நல்லா அதில் இருக்கிற ஜூஸை எடுக்க போகிறேங்க. இப்போ ஃபுல்லாக நம்ம வந்து எடுத்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு இந்த எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம வந்து வாரத்தில் ரெண்டு முறை வந்து இந்த மாதிரி பீட்ரூட் ஜூஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு வந்து ஹெச்பி லெவல் வந்து ரொம்பவே இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். இப்போ பார்த்திங்கன்னா கர்ப்பிணி பெண்கள்லாம் அதிகமாக வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போனாலே நம்ம டாக்டர் என்ன கேட்குறாங்க, ரத்த சோகையாக இருக்குது, உங்களுக்கு ஹெச்பி வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, சாப்பிட்றீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நாம் என்ன சொல்லுவோம், சாப்பிட்றோம் மேம் அப்படி தான் சொல்லுவோம். நம்ம என்ன தான் நம்ம வந்து சாப்பிட்டா கூட நமக்கு வந்து ஹெச்பி வந்து இம்ப்ரூவ்மெண்ட்டே ஆகாது. அதே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த பீட்ரூட் ஜூஸை வந்து வாரத்தில் ரெண்டு முறை எடுத்துக்கிட்டாலே போதுங்க, நம்மளோட ஹெச்பி வந்து ரொம்பவே இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். நம்ம ரத்த சோகையிலேருந்து நம்ம விடுபடலாங்க. அதுக்கு நம்ம வந்து ஹாஸ்பிட்டலில் போயிட்டு நம்ம மெடிசன் எடுத்துக்கிட்டு நம்ம தேவையில்லாத அதிகமாக டேப்லெட் சாப்பிடணுன்ற அவசியமே இருக்காதுங்க. நீங்கள் வாரத்தில் ரெண்டு டைம் ஒரு எடுத்துக்கிட்டால் போதுங்க. இப்போ நான் கொடுத்த அந்த பொருளை நீங்கள் இதோட சேர்த்துட்டு நீங்கள் போ அடித்து குடித்தாலும் குடிக்கலாம், இல்லை உங்களோட விருப்பம், நீங்கள் சமையல் பண்ணி பொரியல் பண்ணியாக கூட சாப்பிட்டுக்கலாம். இல்லை நீங்கள் வந்து வெறும் பீட்ரூட்டை கூட உங்களுக்கு அந்த ஸ்மெல்லு பிடிக்கல அப்படின்னும் போது நீங்கள் சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து இந்த மாதிரி ஜூஸாக கூட அடித்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தான் நான் வந்து தண்ணி விட்டுக்கிறேன், அதிகமாக சேர்க்க தேவையில்ல. இந்த பீட்ரூட்டில் வந்து அதிகமாக தண்ணி சேர்க்கறதுனால நமக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து பெனிஃபிட் இருக்காது. அதனால் நான் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா திக்காக எந்த அளவுக்கு இதுலேருந்து நம்ம ஜூஸ் திக்காக எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு திக்காக எடுத்து குடிச்சு பாருங்களேன். உங்களோட ரிசல்ட் என்னன்றது கண்டிப்பாக உங்களால் உணர முடியும். இது குடிச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களோட கலர் வந்து ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். உங்களோட உங்களுக்கு வந்து அந்த புதினா இந்த இந்த இஞ்சிலாம் சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி வந்து நமக்கு வந்து ஜீரணத்துக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். புதினா பார்த்திங்கன்னா நம்மளோட வாய் துர்நாற்றம், நம்மளோட அல்சரை வந்து சரி பண்ணுறதுக்காக புதினா வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து கேரட் நமக்கு வந்து பீட்ரூட் அப்படின்னாலே பார்த்திங்கன்னா ரொம்பவே குளிர்ச்சிங்க, ரொம்ப புத்துணர்ச்சியாக இருக்கும், ரொம்பவே கலர் சேஞ்சுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்ணுக்கு வந்து கேரட் ரொம்பவே நல்லதுங்க. பீட்ரூட் மட்டும் எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு வந்து நல்லா வந்து ரத்த சோகையை வந்து சரி பண்ணுறதுங்க இந்த இந்த பீட்ரூட்டில் தாங்க இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வாரத்தில் ரெண்டு முறை வந்து இந்த மாதிரி ஜூஸ் அடித்து நீங்கள் குடிப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி வீட்டில் போட்டு குடிச்சு பாருங்கள். உங்களுக்கு அந்த ஸ்மெல்லு பிடிக்கல அப்படின்னும் போது நீங்கள் வந்து ஐஸ் க்யூப்பை வந்துட்டு இந்த ஜூஸோடு நீங்கள் மிக்ஸ் பண்ணி குடிக்கும்போது நமக்கு வந்து அந்த ஸ்மெல்லு வந்து அதிகமாக தெரியாதுங்க. ஜில்லுன்னு இருக்கும்போது நமக்கு அப்படியே நம்ம ச சட சடன்னு குடிச்சிருவோம். அப்படி ஐஸ் க்யூப் என்கிட்ட இல்லைன்னும் போது இந்த மாதிரி கிளாஸில் ஊற்றி ஃப்ரீசரில் வந்து ஒரு பத்து டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வச்சுட்டு நீங்கள் எடுத்து குடிங்களேன். இதில் இருக்கிற ஸ்மெல்லு அதிகமாக தெரியாதுங்க. ஆனால் அந்த ஜூஸ் வந்து நாட்டு சர்க்கரையை வந்து சேர்த்துக்கோங்க, சுகரை வந்து சேர்த்துக்கோங்க. ப்ரௌன் சுகர் சேர்த்து குடிக்கிறதுனால நம்ம ரொம்பவே இரும்பு சத்து அதிகமாக கிடைக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த ஜூஸ் எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.